The Impact நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மோகனப்பிரியா. இன்னைக்கு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு பாலச்சந்திரன் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் பிரியா. வணக்கம்.
சார், 2024-25 ஆண்டிற்கான நிதியாண்டிற்கான பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த பட்ஜெட் வந்து தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்கு. புதிய திட்டங்கள் எதுவுமே அறிவிக்கப்படல அப்படிங்கிற விமர்சனம் வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, சரியாக தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க புதிய திட்டங்கள் அறிவிக்கப்படல. அதுக்கப்புறம் இப்போ இதுக்கு வந்து அமராவதிக்குன்னு சொல்லி கேபிட்டலுக்குன்னு பணம் கொடுக்குறாங்க, வரவேற்க தகுந்தது. ஆந்திராவுக்கு வந்து கேபிட்டல் இல்லை, பணம் கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ இங்கே வந்து இவ்வளோ பெரிய இயற்கை பேரிடர் நடந்தது, அதுக்கு சம்மந்தமான எல்லா ரெக்கார்ட்ஸும் இவங்க அனுப்பியிருக்காங்க. இது வரைக்கும் ஒன்றுமே செய்யலை. அந்த முதல்ல கொடுத்த ஒரு ஸ்மால் இன்டரிம் பட்ஜெட் தவிர, அலோகேஷன் தவிர ஒன்றுமே செய்யலை. இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல். இவங்க வந்து நிறைய இதை தவிர புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் கேட்டிருக்காங்க. மெட்ரோவில் வந்து இவங்களுக்கு பணம் இன்னும் ரிலீஸ் பண்ணல. மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மெட்ரோஸ் வந்து இவங்க அப்ரூவ் பண்ணவே இல்லை. அப்போது ரயிலை பற்றி இவங்களுக்குன்னு சொல்லி டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரயிலை பற்றி அவங்க எதுவுமே பேசலை. ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து நம்மளை பற்றி மட்டும் இல்லை, யாரை பற்றியுமே பேசலை. அதனால் பின்னாடி வரும்போது அவங்க ஒருவேளை சப்ளிமெண்ட் கொடுக்குறாங்களா, இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்களா, அதில் ரயிலை பற்றி இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். பட்ஜெட் நான் முழுசாக படிக்கலை. ஆனால் இப்போ முழுசாக படித்ததுனால தான் இப்போ இவர் சிஎம் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டை பற்றிய பேரும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை, டிஸ்கிரிமினேஷனாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அவருக்கு எல்லாத்தையும் படித்து காட்டி அவரும் சொன்னதுக்கப்புறம் தான் அவர் அப்படி பேசியிருப்பார்னு நினைக்கிறேன் நான். அதனால இது துரதிருஷ்டவசமானது. இப்போ ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொடுத்துட்டாங்கன்னு சில பேர் வந்து ரொம்ப அஜிடேட்டட் ஆகுறாங்க. அவங்களுக்கு கொடுத்ததை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை. நீடி ஸ்டேட்ஸுக்கு வந்து கொடுக்கணும். ஆனால் நீடி ஸ்டேட் எல்லாருக்கும் கொடுக்கணும்ல. அவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு கொடுக்காம இருந்தால் அதில் என்ன பிரயோஜனம்? அதுக்கப்புறம் இவங்க தேர்தல் சமயத்தில் ஒரிசாவை எப்படியாவது பிடிக்கும்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுப்போம், ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுப்போம் நாங்கள் ஒரிசாவுக்கு. கடைசியில் என்ன பண்ணாங்க? பூரி ஜெகநாதன் தான் கேட்கணும். இந்த பட்ஜெட் வந்து ஒரு டிஸ்கிரிமினேட்டரி பட்ஜெட். ரொம்ப கோபத்தில் சில பேர் சொல்றாங்க, this a budget for Andhra and Bihar அப்படின்னு. ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கவங்களுக்குன்னு சொல்லிட்டு கூடுதலாக கொஞ்சம் கொடுப்பாங்க, அது எங்கேயுமே வந்து நம்ம வந்து தவிர்க்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன், மற்றவங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிற மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறம் சில அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரொம்ப கவர்ச்சிகரமாக இருக்க ஒழிய நடைமுறையில் அது சாத்தியப்படாது. இப்போ 1 கோடி ரூபாய் வரைக்கும் பிணைத்தொகை இல்லாமல் கடன் கொடுக்கணும் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸுக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க அதில் என்ன ஆர்டராக போட முடியும்? அவங்க பேங்க் அட்வைசரி தான் கொடுக்க முடியும். பேங்க் மேனேஜர் என்ன சொல்லுவார்? நாங்கள் இது இல்லாமல் எந்த விதமான கேரண்டி இல்லாமல் கடன் கொடுத்தா நாளைக்கு அந்த கடன் திரும்பலைன்னா என்னைத்தானே சஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு கேட்பாரு. 1 கோடி ரூபாய் விடுங்க, நாங்கள் ஐஆர்டிபிஎல்லாம் வந்து 10,000 15,000 இப்போ 20,000 இப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது கூட அவங்க வந்து இது கேட்டாங்க, ஷூரிட்டி கேட்டாங்க. அப்போ அந்நேரம் சில பேர் வந்து டெய்லரிங் நீட்ஸ் இருக்கும், டெய்லரிங் மிஷின் வாங்கி கொடுப்போம். அதனால நான் வந்து சொன்னேன், எதை வாங்கி கொடுக்குறாங்களோ அதை ஹைப்பாத்திகேட் பண்ணுவோம். ஒரு மிஷின் வாங்கி கொடுக்குறோம், அந்த மிஷினை ஹைப்பாத்திகேட் பண்ணுறோம். அதை விட்டுட்டு அவன் வீடு அவனுக்கு பாவம் ஒரு சின்ன புறம்பு குடிசை இருக்கும், அந்த குடிசையை ஹைப்பாத்திகேட் பண்ணான்னா அவன் உள்ளதும் போயிருச்சுன்னு சொல்லி ஆயிரும். ஒரு ஸ்கீம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சுன்னா சரி, சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்காததுக்கு ஆயிரக்கணக்கான காரணங்கள் இருக்கும். அந்த ஸ்கீம் சம்மந்தப்பட்டவங்க மட்டும் காரணமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரியான காரணங்களையும் பார்த்து நிவர்த்தி செய்யணும், அரசுடைய கடமைங்கிறது அதுதான். அந்த இவரும் வந்து யாரு கொடுக்குறோமோ பயனாளி அவரும் வந்து அதில் வந்து உற்சாகம் உள்ளவராக இருக்க வேண்டும். இதை வச்சு நான் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கணும். அதை வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டுக்காக கொடுத்தது கன்சம்ஷன் காஸ்ட்னு சொல்லி பயன்படுத்திடக்கூடாது. இது மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த ஒரு சின்ன லெவல்லேயே அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இப்போ இந்த 1 கோடி ரூபாய்க்கு வந்து பிணைத்தொகை இல்லாமல் வந்து கடன் கொடுக்கறதுக்கு நாங்கள் அட்வைசரி கொடுத்துருக்கோம்னா யார் இவங்க அட்வைசரி கேட்க போறாங்க? திருப்பூர்லன்னு சொல்லி நினைக்கிறேன், அந்த சிறு குறு தொழில் உற்பத்தியாளருடைய சங்கத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து காலையில் டிவியில் கேட்டேன். அவர் சொன்னார், இதெல்லாம் கேட்கறது நல்லா இருக்குங்க, இதுக்கு முன்னாடி இப்படி சொன்னாங்க பிணைத்தொகை இல்லாமல் கொடுக்க முடியும், ஆனால் எங்களுக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுதான் உண்மையில வந்து நடக்கும், வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா.
இப்போ கேட்டால் 2047க்கு தயார் பண்ணுறோங்கிறாங்க. முதல்ல வந்து நல்ல காலம் பிறக்குதுன்னாங்க, அச்சேதி நாரைய நல்ல நாள் வந்துகிட்டு இருக்குன்னாங்க. அடுத்தது அமிர்த காலம் வந்துகிட்டு இருக்குன்னாங்க. இப்போ 2047ல நம்ம வலிமை அடைஞ்சிரோங்கிறாங்க. 2047ல வலிமை அடைகிறத பற்றி இன்னைக்கு ஏன் பேசணும்? இன்னைக்கு என்ன செய்ய போறீங்கன்னு தானே பேசணும். அதனால இந்த பட்ஜெட் வந்து கொஞ்சம் ஏமாற்றம் அளிக்கிற பட்ஜெட்டு தான். இவங்க இன்னும் வாய் வார்த்தைகள், வாய் மாலங்கள் இது மாதிரி தான் இதாக இருக்காங்களே ஒழிய, குறியா இருக்காங்களே ஒழிய, சாலிடான ஆக்ஷன் பிளான் என்னவோ இவங்ககிட்ட ஏழை எளியவர்களுக்கு, அதாவது பணக்காரங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு இல்லை. இப்போ பணம் ஒரு நாட்டில் வளம் பெருகினா தானே அந்த வளத்திலிருந்து நம்ம வந்து தேவையானவர்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் ஒரு சின்ன இது பாருங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்க, இந்த கார்பரேட் ஹவுஸ் அத்தனைக்கு 23% வரியை குறைச்சிட்டாங்க. இப்போ நான்லாம் வந்து 30%ம் ப்ளஸ் சர்சார்ஜ் 33% என்னவோ நான் கட்டிட்டு இருக்கேன். நிறைய பேர் என்னை மாதிரி கட்டுறவங்க 33% வந்து கட்டிட்டு இருக்கோம். கார்பரேட்டுக்கு வந்து 23% சொல்லிட்டாங்க. இப்போ இன்கம் டேக்ஸ் கலெக்ஷன்ல வந்து இந்த கார்பரேட் இருந்து எவ்வளோ வருது மொத்தம்? ஒவ்வொரு கார்பரேட்டும் வந்து பல லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிபதியாக இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட இருந்து எவ்வளோ வருதுன்னா 23% இன்கம் டேக்ஸோட டோட்டல் கலெக்ஷன். இப்போ என்னைய மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள் இருந்தாலும் நம்ம இன்கம் டேக்ஸ் பிடிக்கிறாங்க, எவ்வளோ தெரியுமா வருது? 30%. நீங்கள் இன்சென்டிவ் யாரு கொடுப்பீங்க? யார் மூலம் உங்களுக்கு அதிக வருமானம் வருதோ அவங்களுக்கு கொடுப்பீங்க. அப்போ இன்சென்டிவ் யாரு கொடுத்துருக்கணும்? உங்களுக்கும் எனக்கு தான் கொடுத்துருக்கணும். 30% வேண்டாம், நாங்கள் ஒரு 5% உங்களுக்கு குறைக்கிறோம், நல்லா நேர்மையாக டேக்ஸ் கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். நேர்மையாகவும் கட்டுறீங்க, அதிகமாகவும் கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கணும். அப்படி செய்யலையே. அப்போ எல்லாமே வந்து லாப் சைடட் ப்ரையாரிட்டியாக இருக்குது. இன்னொன்று, இந்த 23% குறைச்ச வந்து காரணம் என்ன சொன்னாங்க, அது மாதிரி கம்மியாக டேக்ஸ் போட்டோம்னா அவங்க வந்து இங்கே வந்து உள்ளூரில் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னாங்க. இப்போ அனந்த் ஸ்ரீனிவாசன் சொல்லி one of the economist I really admire, என்ன because is very deep, சும்மா காமாசுமான்னு பேச மாட்டார், அழுத்தமான புள்ளி விவரங்களை வச்சுட்டு தான் பேசுவார். அவர் வந்து சொல்லியிருக்காரு, நேற்று வந்து கேட்டேன் ஒரு விவாதத்தில் வந்து அவர் வந்து சொன்னார், டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் இது மாதிரி விப்ரோ, HCL இது மாதிரி மிகப்பெரிய நிறுவனங்கள் 50,000 பேர் வேலையை விட்டு போக சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஏறக்குறைய 50,000 பேர். அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் கார்பரேட்ஸுக்கு வந்து வரி கம்மியாக கொடுத்தோம்னா அதனால மீதி உள்ள பணத்தை வச்சு அவங்க எம்ப்ளாய்மெண்ட்டை கூட்டுவாங்கன்னு சொல்றாங்களே, அது நடக்கலையே. இதுக்கு யார் பதில் சொல்றது? இதையெல்லாம் பத்தி கேள்வியே கேட்க விட மாட்டாங்க. கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த நாட்டின் ஏழை எளியவருக்கான பட்ஜெட் அது வேற. வாய்க்கூசாம பொய் சொல்றதுங்கிறது இவங்கள மாதிரி ரொம்ப கஷ்டம். இந்த நாட்டின் ஏழை எளியவருக்கான பட்ஜெட்டுங்கிறாங்க. என்ன ஏழைக்கு என்ன எளியவருக்கான பட்ஜெட் இது?
சார், தமிழ்நாட்டு மக்கள்
ஏழை எளியவருக்கான பட்ஜெட் என்னங்க? சொல்லுமா, சொல்லுங்க.
சார், இப்ப தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டு மக்களை பட்ஜெட்ல புறக்கணிச்சதுனால இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து நான் புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மு.க. ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு. அதுக்கு கூட வந்துட்டு அவங்க கட்சி சார்ந்த ஆளுகள் வந்து ட்வீட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, நீங்க வந்து அந்த கூட்டத்தை புறக்கணிக்கல, உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை புறக்கணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை அவங்களும் சொல்லிட்டு வராங்க. இதோட உண்மைத்தன்மை என்னவா இருக்கு சார்?
ஓட்டு போட்ட மக்களை புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்றவங்க தான் புறக்கணிச்சாங்க. ஓட்டு போட்ட மக்களை புறக்கணிச்சாங்க. மக்கள் ஓட்டு போட்டு திமுக கூட்டணியை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்றால் அது மக்களுடைய குரல். அதுக்காக வேண்டி நீங்க எதிர்கட்சியில் இருக்கீங்க, மக்கள் உங்களுக்கு தானே ஓட்டு போட்டாங்க, எங்களுக்கு போடல, அதனால ஒன்றும் கிடைக்காத மக்களுக்கு அப்படின்னா இவங்க ஜனநாயக விரோத போக்கோடு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவர் வந்து புறக்கணிக்கிறத தவிர maybe they will send some senior officer அவங்க அனுப்புவாங்க. பொலிட்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் வந்து அவங்க காமிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. இவர் மட்டும் இல்லை, காங்கிரஸ் ஆட்சி செய்கிற 3 மாநிலங்கள்ல இருந்தும் அவங்க வந்து இதே மாதிரி வந்து கலந்துக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஹிமாச்சல் பிரதேஷ், கர்நாடகா, அதுக்கப்புறம் இது ஹைதராபாத்ல இவர் அந்த முதலமைச்சர், இவங்க 3 பேர் சொல்லியிருக்காங்க நாங்கள் கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து டிஸ்கிரிமினேஷன். இதெல்லாம் எனக்கு இப்போ ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நான் வெல்ஃபேர் மினிஸ்ட்ரியில் வந்து ஒரு காலத்தில் வந்து டைரக்டராக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்நேரம் அங்கே special central assistance for schedule காஸ்ட்னு ஒரு ஸ்கீம் உண்டு. அந்நேரம் வந்து என்ன ஒரு 400 கோடி ரூபா அல்லது 500 கோடி ரூபா, இப்போ மேபி ஃபியூ தௌசண்ட் க்ரோஸ் இப்போ கொடுக்கலாம். அந்நேரம் 400-500 கோடி ரூபா அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். இது ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஷெட்யூல் காஸ்ட் பாப்புலேஷன் எவ்வளவு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அந்த பாப்புலேஷன் பெர்சன்டேஜுக்கு தகுந்தபடி ஸ்டேட்டுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நாங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் வந்து பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்குள்ளே பட்ஜெட் வந்து பாஸ் ஆயிரும். பாஸ் ஆனதுக்கப்புறமே எங்களுக்கு தெரியும் இந்த பணம் வருதுன்னு. அப்போ கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா வந்து பிரசிடென்ட்டுடைய ஃபண்டு, நம்முடைய நாட்டுடைய அரசாங்கத்துடைய சொத்து அத்தனை நம்முடைய குடியரசுத் தலைவர் பெயரால் இயக்கப்படுது. அப்போ அங்கேருந்து பணம் வந்து எங்களுக்கு வரும். வந்த உடனே பணம் வரும்னு எனக்கு தெரியும். ஆனால் பணம் வர்றதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அந்த ஃபார்முலா வச்சு ஒர்க் அவுட் பண்ணிடுவோம். ஒர்க் அவுட் பண்ணி ஜிஓ ரெடியாக வச்சிருக்கோம். கன்சர்ன்டு சீனியர் ஆஃபீஸ்லாம் கையெழுத்து வாங்கி ஜிஓ இஷ்யூ பண்ணுறதுக்கு வந்து செக்ஷன் ஆஃபீஸர் ஒருத்தர் தான் ஜிஓ ப்ரிப்பேர் பண்ணுவார். இந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகும். செக்ஷன் ஆஃபீஸர் அல்லது அண்டர் செக்ரட்டரி ராகவன் ஒரு மலையாளி ஒருத்தர் இருந்தார். ரொம்ப hard working officer, one of my best officers I seen. அவர் வந்து இதெல்லாம் வந்து கடைசியில் கொடுத்து நாங்கள் 2 பேரும் உட்காந்து ஃபார்முலா படி போட்டு சரி பார்த்து சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போலீஸ் வயர்லெஸ்க்கு வந்து நாங்கள் வந்து ராகவன்ட்டு சொல்லுவேன், இதை வந்து ஏப்ரல் 2ஆம் தேதி எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் போய் சேர்ந்தோம். அது உங்கள் பொறுப்பு, நீங்கள் கையில் வச்சிருங்க. ஏப்ரல் 1ஆம் தேதி தேதி எழுதுங்க, 2 ஏப்ரல் 1993 அப்படின்னு சொல்லி எழுதுங்க. எழுதி வயர்லெஸில் கொடுத்து, வயர்லெஸ் கொடுத்தோன்னா எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ண. அந்நேரம் வயர்லெஸ் தான் இருக்குது, இப்போ உள்ள மாதிரி இதெல்லாம் கிடையாது, உங்கள் ட்விட்டரும் கிடையாது, வாட்ஸ்அப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போது கொடுத்த பணத்தை இது மாதிரி நாங்கள் பிரிக்கிறோம். இந்நேரம் மினிஸ்டர்ட்டே அது போனதில்லை. அந்த டிவிஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது, அந்த ஃபார்முலா படி நாங்கள் வந்து கால்குலேட் பண்ணி இந்த ஸ்டேட்டுக்கு இவ்வளவுன்னு சொல்லிட்டோம். செக்ரட்டரிட்ட வந்து நாங்கள் வந்து ஃபைல் அனுப்பி அவங்க அப்ரூவல் வாங்குவோம். வாங்கிட்டு ஒரு அண்டர் செக்ரட்டரி லெவலில் ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணிடுவோம். டிஸ்கிரிமினேஷன் பேச்சுக்கே வழி கிடையாது. சில ஸ்டேட்டுக்கு ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் வந்து பெண்டிங்கில் வைப்போம். அவங்க ரொம்ப கோவமா என்கிட்ட வருவாங்க, எங்க இதை பெண்டிங் வச்சிங்கன்னா? நான் சொல்லுவேன், ஆமாம், முதல் இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்ததை நீங்கள் எவ்வளோ பயன்படுத்துறீங்கிறத பற்றி எங்களுக்கு ரெக்கார்டே நீங்கள் அனுப்பலையே, அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி உங்களுக்கு செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சரி, அதுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் வந்து they go back. அவங்க பக்கம் தப்பு இருந்ததுன்னா, காங்கிரஸ் அந்நேரம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது, காங்கிரஸ் அரசாட்சி செய்து கொண்டிருந்த மாநிலங்களே நாங்கள் இது மாதிரி வந்து செஞ்சிருக்கோம். அதனால் நான் என்ன பார்க்குறேன், இன்னைக்கு வந்து அப்படி இல்லை, எல்லாமே பொலிட்டிசைஸ் பண்றாங்க. இது ரொம்ப தவறு, எல்லாம் பொலிட்டிசைஸ் பண்றாங்க. இதுல வந்து அதாவது சட்டத்தின் வழியாக சட்டத்தை மீறுவது எப்படிங்கிறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க. பிஜேபி மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் எங்கேயுமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து சொல்லுது, it's a union of states, India is a union of states. அப்ப states have their own level of existence, எல்லா மாநிலங்களும். அப்படி இருக்கும் பொழுது முதல்ல இரட்டை என்ஜினா இருக்கணும். ஒன்றிய அரசுல இருக்கிற நாங்களே தான் ஸ்டேட்ல இருந்தோம். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஃபண்ட்ஸ் கிடைக்கும்னு ஓப்பனா பேசினாங்க. இது எல்லாமே அரசியல் சட்டத்துக்கு எதிரான பேச்சு. இந்த ரெட்டை என்ஜின் கான்செப்ட் வந்து மணிப்பூர்ல என்ன வாழ்க்கை வாழுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இவங்க பிஜேபி தான் சென்ட்ரல்ல இருக்காங்க, பிஜேபி தான் மணிப்பூர்ல இருக்கு. என்ன நடந்துச்சு அங்க? இன்னும் அந்த கொடுமை நடந்துகிட்டு இருக்கு, அவங்களால சால்வ் பண்ண முடியல. இப்ப அமித்ஷா போனாரு, உட்காந்தாரு, பேசினாரு, பேசிட்டு வந்தாரு, சால்வ் பண்ண முடியல. அப்ப அடுத்து யார் போயிருக்கணும்? பிரைம் மினிஸ்டர் போயிருக்கணும். ஊரெல்லாம் உலகெல்லாம் போய் சுத்துற பிரைம் மினிஸ்டருக்கு மணிப்பூர் போறதுக்கு டைம் கிடைக்கல. அதனால இப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்களுக்கு ஒவ்வாத அரசாக இருந்தால், மாநில அரசாக இருந்தால் இந்த மாதிரி வந்து போட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி பண்றாங்க. ரொம்ப தவறு. இது வந்து this is against the constitution of India, it is against the federal nature of India. இப்படி இருக்கவே கூடாது.
இப்ப தமிழ்நாட்டுல பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய பாமக தலைவர் ராமதாஸ் அவர்களே வந்து தமிழ்நாட்டுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு புதிய திட்டங்கள் எதுவும் இல்ல, ஏமாற்றம் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டோட கவர்னர் RN Ravi வந்துட்டு 2030க்குள்ள இந்தியா உலக அளவுல 3வது பொருளாதார இடத்தை வந்து அடையறதுக்கான நிதிநிலை அறிக்கையா இது வந்து அடித்தளமிட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி நம்ம பாக்குறது சார்?
இவங்க யாருமே இல்லைன்னா கூட இந்தியா வந்து மூணாவது நிலைமைக்கு போயிடும். இதுதான் உண்மை. ஏன்னா டேக் ஆஃப் ஸ்டேஜ்னு ஒன்று சொல்லுவாங்க எக்கானமியில். இந்த பிளேன் வந்து ரொம்ப நேரம் கிரவுண்டில் போய்கிட்டே இருக்கும். அது டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் முதல்ல 1000 அடிக்கு மேலே போகும், 2000 அடிக்கு மேலே போகும், 15,000 அடிக்கு மேலே போகிறது வந்து கொஞ்சம் நேரத்தில் போயிடும். கிரவுண்டில் போகிறதுக்கான நேரத்தை விட குறைவான நேரத்தில் அது பறக்க ஆரம்பிச்சோன்னா 15,000 அடிக்கு வந்து போயிடும். இதே மாதிரி எக்கனாமிக்ஸில் வந்து டேக் ஆஃப் ஸ்டேஜ்னு ஒன்று உண்டு. நம்ம நாட்டில் வந்து எக்கனாமிக்ஸ் வந்து டேக் ஆஃப் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முதல்ல ஆரம்பத்தில் இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. நேருடைய காலத்தில் பிளானிங் கமிஷனை வச்சு பொதுத்துறை நிறுவனங்களை நிறுவி அது தேவையான இடங்களில் பொதுத்துறை நிறுவனங்களை வந்து நிறுவனர் அந்த மாதிரிலாம் கொண்டு வந்ததுனால இன்னைக்கு அதை வித்து தானே இவங்க வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க எல்லாரும். அன்னைக்கு அவர் வந்து நிறுவனம் போது ஒவ்வொரு பல பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து கையகப்படுத்தப்பட்டன. அதுக்கப்புறம் இந்த ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சது. நான் we were the 10th engineering force in the world அப்படிங்கிறது நேருடைய காலம் முடியும் போதோ இந்திரா காந்தி காலம் ஆரம்பிக்கும் போதோ அந்நேரமே வந்து அந்த இதுக்கு வந்து அந்த பெருமைக்கு வந்து நம்ம உகந்தவர்கள் ஆயிட்டோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா வளரும் போது நமக்கு வந்து ஒரு காலத்துல எதுக்காக வேண்டி ரூர்கேலா, துர்காப்பூர் இதுல எல்லாம் அல்லது சேலம், சேலம் கூட பின்னாடி வந்து துர்காப்பூரும் ரூர்கேலாவும் பிலாயும் இந்த மூணுலேயும் வந்து ஸ்டீல் மில் வந்து அரசு நடத்துச்சு. ஏன்னா அவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றதுக்கு பிரைவேட் செக்டார் தான் அன்னைக்கு இது கிடையாது. ஜாம்ஷெட்பூர்ல வச்சிருந்த டாடா ஸ்டீலை தவிர மற்ற யாருக்குமே இது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து அவங்க கெப்பாசிட்டி வளர்ந்ததுக்கு அப்புறம் பிர்லா வந்து ஆப்பிரிக்கால போய் ஒரு ஸ்டீல் மில் ஆரம்பிச்சாங்க. அப்ப சமரப்பூங்கோன்னு நினைக்கிறேன், செயில்ல வந்து SAIL, Steel Authority of India Limited, SAIL, அந்த பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு ரிசைன் இது ரிட்டையர் ஆனவரை அவங்க கூட்டு போனாங்க. I think his name is Samarapungavan, use a Tamil. அவர் அங்கே கொண்டு கொண்டு அவரை வந்து சிஎம்டியா போட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்நியாரம் அவங்ககிட்ட பணம் பெருகுச்சு, முதல்ல கிடையாது. அப்ப அன்னைக்கு வந்து இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் வந்திருக்காதுன்னா இந்த வளர்ச்சி இன்னைக்கு இருக்காது. It's very simple. அப்போ அந்த அடித்தளம் இட்ட காரணத்தினால இது வந்து வேகம் கூட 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 இன்னைக்கு வந்து ஒரு 60,000 கோடி ரூபாய் கொண்டு வரணும்னா பொதுத்துறை இது தனியார் நிறுவனத்துக்கு அது கஷ்டமே இல்லைன்னு ஆயிடுச்சு. அவங்க ஒரு 6,000 கோடி போடுவாங்க, அடுத்து பங்குதாரர்கிட்ட கேட்பாங்கன்னா 54,000 கோடி வரும். பப்ளிக்டே அந்த பணம் இருக்கு, அதனால அந்த பணம் வரும். அப்ப இப்படியெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமா வந்து பிரைவேட் செக்டர் பப்ளிக் செக்டர் ரெண்டுமே வளர்ந்ததுன்னா அந்த வளர்ச்சி வந்து இந்தியாவை வந்து உலக அளவில் வந்து 4வது இடத்துக்கு 3வது இடத்துக்கு கூட்டு போகும். அதே சமயம் பப்ளிக் செக்டாரும் இருக்கிறதுனால அது வந்து பப்ளிக் செக்டாருங்கிறது என்னது, ஆங்கிலத்தில் சொல்லுவோம் market interventionist mechanism public sector. அதாவது சந்தையில் வந்து விலைகள் மிக அதிகமாக மற்றவர்களால் கூட்டப்படாமல் இருப்பதற்கான ஒரு தடுப்பு நிறுவனம் பப்ளிக் செக்டர்ங்கிறது. ஏர் இந்தியா வந்து கவர்மெண்ட் கையில் இருந்த வரைக்கும் நார்த் ஈஸ்டுக்கு போறதுக்கு அவங்க ரொம்ப சப்சிடைஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அஸ்ஸாம்ல இருந்து நீங்க பெங்காலுக்கு வர்றதுக்கு மீட்டர் காஜில் வந்து அதுக்கப்புறம் இதுல வந்து டபுள் காஜில் வந்து இந்த மாதிரி வந்து சேர்றதுக்கு 2 நாள் ஆகும்.
ஆனால் அந்த அசாம், மிசோரம், மணிப்பூர், திரிபுரா, நாகாலாண்டு இந்த எல்லா ஏரியாலையும் உள்ள ஜனங்களுக்காக வேண்டி இந்தியன் ஏர்லைன்ஸ் வந்து சப்சிடைஸ்டு ஏர்ஃபேர் வந்து கொடுத்து அந்நேரம் கொண்டு வந்தாங்க. அது கவர்மெண்ட்ல அது இருந்ததுனால தான் அந்த சப்சிடைஸ்டு ஏர்ஃபேர்ங்கிற கான்செப்டே இருந்தது. இல்லைன்னா பிரைவேட் செக்டார் வந்து எஃபிஷியண்டாக இருப்பாங்க, ஆனால் அவங்க லாபத்தை பார்ப்பாங்க. லாபம் தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. இப்போ நான் வந்து சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனில் எம்டிஆர் இருந்தபோது ஒரு வெங்காயம் கிரைசிஸ் ஒன்று வந்தது. அந்த வெங்காயம் கிரைசிஸ் வந்து ரொம்ப கேவலமான விஷயம். துபாய்க்கு நம்ம வெங்காயம் ஏற்றுமதி பண்ணியிருந்தோம். இதே நம்ம வந்து ஒரு குவிண்டால் வந்து ஒரு 5000 ரூபான்னு இது பண்ணியிருந்தோம். ஒரு கிலோ 5 ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு குவிண்டால் 100 கிலோ 500 ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பண்ணியிருந்தோம், எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தோம்னா அடுத்து அந்த வெங்காயத்தை நம்ம வந்து 3000 ரூபாய்க்கு திரும்பி வாங்கினோம். ஏன்னா இங்கே வெங்காயம் கிரைசிஸ் வந்துடுச்சு. அப்போ வெஸ்ட் பெங்காலில் வந்து என்ன சொன்னாங்க, இவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து இவர் சிஎம் வந்து சொன்னார் ஃபினான்ஸ் மினிஸ்டர், அது என்னன்னு பாருங்கன்னு. இவர் என்கிட்ட வந்து சொன்னார், இதை நம்ம என்னன்னு சொல்லி பார்க்கணும். நான் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் பண்ணேன். West Bengal civil supplies corporation பேர் WBECSC, West Bengal essential commodity supply corporation. We have authorised WBECSC to go and buy onion from Gulf and the MD is taking necessary steps அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் சார். என்கிட்ட பணமெல்லாம் கிடையாது சார், நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஆனால் தயவுசெய்து இந்த நியூஸை மட்டும் சொல்லுங்கள். மறுநாள் ப்ரெஸ் ரிப்போர்ட்டெல்லாம் என்கிட்ட வந்தாங்க. நான் சொன்னேன், ஆமாம் 3 ஷிப் லோட்ஸ் நாங்கள் கொண்டு வரப்போகிறோம், ரொம்ப சீக்கிரத்தில் வந்துடும், வெங்காயம் வந்துடும், அதுக்கப்புறம் இங்கே சிக்கல் இருக்காது. பதுக்கி வச்சிருந்தவன் அத்தனை பேர் அடுத்த நாளே வெங்காயத்தை வெளியில் கொண்டு வந்துட்டான். ஏன்னா ஷிப் லோடு வந்துச்சுன்னா பதுக்குனதுக்கு இது இல்லாமல் போயிடும், மரியாதை இல்லாமல் போயிடும்னு சொல்லிட்டு உடனடியாக வெளியில கொண்டு வந்துட்டாங்க. சில சமயங்கள்ல இந்த எடிபிள் ஆயில் வந்து பாமலின் ஆயில் மலேசியாலேருந்து வரும். அந்த பாமலின் ஆயில் வரும்பொழுது நாங்கள் இம்போர்ட் பண்ணுவோம். எங்களுடைய சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனுக்கு எஸ்டிசி வந்து இம்போர்ட் பண்ணி எங்களுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, ஸ்டேட் ட்ரேடிங் கார்பரேஷன். அது வரும் பொழுது நாங்கள் வந்து நாங்களும் லாபத்துக்கு தான் விற்போம். ஆனால் இது மானங்கண்ணியான லாபம் இருக்காது. எங்களுக்கு ஒரு லிட்டருக்கு வந்து 1 ரூபா 50 பைசா இருந்தால் எங்களுக்கு போதும், நெட் எல்லா செலவும் போக 1 ரூபா 50 பைசா இருந்தால் சிவில் சப்ளை கார்பரேஷன் வந்து we are satisfied. நாங்கள் அங்கே இல்லாமல் இருந்தால் ஒரு லிட்டருக்கு வந்து 8 ரூபா லாபம் வச்சு கூட பிரைவேட் செக்டர் விற்பாங்க. நாங்கள் 1.5 ரூபா லாபம் வச்சு விற்கிறதுனால அடுத்தவங்க அவங்களுக்கு அதுக்கு மேலே விலை ஏற்ற முடியாது. அப்ப இது வந்து ஒரு மார்க்கெட் இன்டர்வென்ஷனிஸ்ட் மெக்கானிசம் பப்ளிக் செக்டருங்கிறது. இப்போ அது அத்தனையுமே வித்து தள்ளிட்டு அது நாசமா போயிடும் நாடு வந்து. எதுக்காக வேண்டிய ரேஷன் கார்டு வச்சிருக்காங்க? ரேஷன் கடைக்கு பதிலாக நீங்க வந்து ரூபாய் அனுப்புன்னு சொல்லி ஏதோ ரொம்ப ரெவல்யூஷன் சொன்னாங்க. இடையில உள்ளவங்க எல்லாம் சாப்பிட்டுருவாங்க, அதனால நேரடியாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறோன்னு. அதுல எத்தனை ஊழல் இருந்துச்சுன்னு சொல்லி பிளானிங் கமிஷன் வந்து சொல்லுச்சு. இவர் சிஏஜி வந்து ரிப்போர்ட் கொடுத்தாரு. ஒரே ஒரு டெலிஃபோன் நம்பர் வச்சு 7.5 லட்சம் பேர், எல்லாம் 7.5 இருந்தது. 7.5 லட்சம் கோடி ஊழல், 7.5 லட்சம் பேருக்கு ஒரு டெலிஃபோன் நம்பர், இந்த மாதிரி அந்த நேரத்தில் இருந்தது. அப்போ இன்னைக்கு இந்த பட்ஜெட்டும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கு இந்த பட்ஜெட்ல எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்றதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து எங்களுடைய இதை வந்து ஜிடிபியை கூட்ட போறோம், எஃப்டிஐ அதிகமா வருது, இந்த ஜிடிபி எஃப்டி இதெல்லாம் குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. அதாவது எக்கனாமிக்ஸ்ல வந்து ரெண்டு விதமான வளர்ச்சி இருக்கு. ஒன்று வந்து growth orient strategy. Growth orient ஸ்ட்ராட்டஜினா என்னது? நமக்கு எவ்வளவு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு, நம்ம ஜிடிபி எந்த அளவுக்கு கூடியிருக்கு, நம்முடைய இது வந்து எத்தனை ஏர்போர்ட் கட்டியிருக்கோம், எத்தனை 8 வழிச்சாலை கட்டியிருக்கோம், கட்டுமான வசதிகளை பெருக்கியிருக்கோம், இதெல்லாம் பார்க்க. அது ஏன்னா தியரி என்னன்னா, இது மூலம் வந்து யாருக்கு பலன் கிடைக்கும்? பணக்காரர்கள் இன்னும் பணக்காரர்கள் ஆவார்கள். ஆனா பெர்குலேஷன் தியரின்னு ஒன்று உண்டு. இந்த மாதிரிலாம் ரொம்ப பண்ணும்போது அப்போ பணக்காரன்றது இப்போ என்கிட்ட வந்து 1000 கோடி ரூபா வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? சரி கொஞ்சம் கொடுப்போம் கீழே அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதனால கடைசியில் எல்லாருக்குமே பலன் போய் சேருங்கிறது பெர்குலேஷன் தியரி. எனக்கு தெரிஞ்ச உலகத்துல எந்த எக்கனாமிக்ஸும் பெர்குலேஷன் தியரினால வந்து வாழ்ந்தது கிடையாது. இதுதான் உண்மை. இன்னொன்று, இது வந்து குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி. இன்னொன்று வந்து ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து என்ன? கிராமப்புறங்களுக்கு வந்து கட்டுமானங்கள் நல்லா இருக்கா, வசதி சாலைகள் வந்து நல்லா போட்டிருக்காங்களா, சுகாதார மையங்கள் நல்லா இருக்கா, கல்விச்சாலைகள் நல்லா இருக்கா, அந்த கல்விச்சாலையில் கற்பிக்கப்படுகின்ற கல்வி நான் இந்த நகர்ப்புறங்களில் கற்றுத் தரப்படுகின்ற கல்வி அளவுக்கு தரம் வாய்ந்ததாக இருக்கிறதா, அனைத்து மாணவர்களுக்கும் சம வாய்ப்பு கிடைக்கின்றதா, ஆண் பெண் வேறுபாடின்றி சமுதாயத்தில் அனைவரும் சமமாக நடத்தப்படுகின்றார்கள், இது எல்லாத்துக்கும் ஃபண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணி அதை வாட்ச் பண்ணி அவங்கள மேல கொண்டு வர்றதுங்கிறது வந்து ஹியூமன் நீட் சென்டர்டு ஸ்ட்ராட்டஜி. இந்த ஹியூமன் நீட் சென்டர்டு ஸ்ட்ராட்டஜி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும் எக்கானமி, ஆனால் ஷியோராக போகும். இந்த குரோத் ஓரியன்டில் வந்து சில பேர் மட்டும் பாரதிதாசன் சொன்ன மாதிரி அதிகரித்த தொகை தொகையாய் செல்வம் எல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு சதுராடு தேவர் அடியாள் போல் ஆடிற்று தரித்திரரோ புழு போல துடிக்கின்றார்கள், இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பந்தான் அப்படின்னு பாடினார். இன்னைக்கு அது மாதிரி தான் ஆகிக்கிட்டு இருக்கு. 1% of the people in India they control 10% of the country's resources. 1%, 10% வந்து 40%க்கு மேல கண்ட்ரோல் பண்றாங்க. 10% வந்து இந்த மாதிரியான நிலைமை இருக்கு. இப்ப இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் சரி, டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் சரி, செல்வந்தர்கள் இன்னும் செல்வந்தர்களாக இருக்கின்றார்கள். சிறு குறு தொழில்கள் நாசமாக்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. டைரக்டரேட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒன்று இருக்கு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கீழே ஒன்று இருக்கு, இது புள்ளி விவர இயக்ககம் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இதுல வந்து விவசாய தொழிலாளர் அல்லாத மற்ற தொழிலாளர்களுக்கு பின்னேற்றம், இதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த நாட்டுல வந்து வறியவர்கள் இன்னும் வறியவர்களாகி கொண்டிருக்கிறார்கள். இவங்க ஆட்சியில் இப்படித்தான் நடக்கும். ஏன்னா இவங்க தான் ஏற்கனவே சொல்லிட்டாங்களே, நாங்க வந்து we believe in growth orient ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டாங்கல்ல. குரோத் ஓரியன்டேஷன் சரியா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப எனக்கு அம்பானி அதானின்னு சொல்லி சில பேர் வந்து பொறாமப்பட்டோ கோவப்பட்டோ பேசுறாங்க. அம்பானி அதானில என்ன செய்ய முடியும்? இந்த நாட்டுடைய அரசுடைய பொருளாதார கொள்கை வேற மாதிரி இருந்தா என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப காங்கிரஸ் காலத்துல வந்து பணக்காரங்க வளரலையா, அல்லது பணக்காரங்கிட்ட கொஞ்சம் டொனேஷன் வாங்கலையா? ஒரு ஜனநாயக நாடுன்னு இருக்கும்போது பணக்காரங்க வந்து யாரையும் பயிற்சிக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே நல்லவங்களா இருப்பாங்க.
அவங்ககிட்ட இவர் பிர்லா சொல்லி, நான் வெஸ்ட் பெங்கால்ல இருந்தபோது பிர்லாட்டு வந்து கேட்டாங்க, நீங்க கம்யூனிஸ்டுகளுக்கு டொனேஷன் கொடுப்பீங்களா அப்படின்னு. அவர் சொன்னார், கம்யூனிஸ்டுகளுக்கு கொடுக்க மாட்டேன், ஜோதிபாசு கேட்டால் கொடுப்பேன் அப்படின்னு. ஏன்னா ஜோதிபாசு அவ்வளவு மதிப்பிற்குரிய மிக உயர்ந்த தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் இன்னொன்னு சொன்னார், ஜோதிபாசு கேட்டால் கொடுப்பேன், ஆனால் அவர் கேட்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அதையும் சொன்னார். ஸோ நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, பணக்காரங்க மேல வெறுப்பு இருக்க வேண்டியதில்லை. எல்லோருக்கும் சம வாய்ப்பு கொடுத்து அந்த சம வாய்ப்பில் சில பேர் பயன்படுத்தும் ஆற்றல் பெற்றவர்களாக இருந்து அவர்கள் செல்வந்தர்களாக உயர்ந்தால் அது அவர்களுடைய திறமை. ஆனால் ஒரு அரசின் கொள்கை அப்படிப்பட்ட செல்வந்தர்களை உருவாக்குவதாக இருக்க வேண்டும். கீழே எல்லாருக்கும் சம வாய்ப்பு கொடுங்க, அதுக்கப்புறம் கெட்டிக்காரங்க மேல வரட்டும் அப்படின்னு சொல்லி இருக்கணும். இந்த அரசுடைய கொள்கை அப்படி கிடையாது. அதுதான் இது. இப்ப பாருங்க, ஒண்ணு சொல்லியிருக்காங்க, எந்த அரசு உதவியும் பெறாத மாணவர்களுக்கு விதின் இந்தியா, முந்தி வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கு வந்து கடன் உதவித்தொகை வழங்கப்படும், விதின் இந்தியா 10 லட்சம் ரூபா வரைக்கும் நாங்க வந்து கடன் தொகை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல கேட்ச் என்னன்னா, எந்த அரசு உதவித்தொகையும் பெறாதவர்கள் தான் அப்ப எஸ்சியோ எஸ்டியோ ஓபிசியோ இந்த 10 லட்சத்துல பிரயோஜனமே இருக்காது. அவங்களுக்கு கொடுக்குற அரசு உதவி வந்து 1 லட்சம் கூட கிடையாது. அப்ப எப்படி போய்கிட்டு இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் தவறு.
சார், இவ்வளவு நேரம் உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார். இன்னும் ஒரு தலைப்பு, மீண்டும் ஒரு சந்திப்பு, மீண்டும் ஒரு சிறப்பு விருந்தினரோட உங்களை சந்திக்கிற வரை நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, வணக்கம்.